சொல்றானா இல்லையா? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இன்னல்லாஹ லா யன்துரு இலா சுவரிக்கும் அம்வாலிக்கும், உங்களுடைய தோற்றங்களை அல்லாஹ் பார்ப்பதில்லை, உங்களுடைய செல்வங்களை அல்லாஹ் பார்ப்பதில்லை. வலாக்கின் யன்துரு இலா குலூபிக்கும், இதைத்தான் அல்லாஹ் பார்க்கிறான். உள்ளத்தை, உன் உள்ளத்துல எதுக்கு நீ சொல்லுற? கோலம் வேண்டா, தாடி அழகான கோலமா இருக்கலாம். அந்த தாடி வச்சதுடைய காரணம் என்ன? ராஜேந்திர தாடி வச்சிருக்கிறதுக்காக வேண்டி ஒரு தாடி வச்சான்னு சொன்னா அவன் சுண்ணத்தை நிறைவேற்றுறான்னு அர்த்தமா? சினிமா நடிகர் ராஜேந்திரன் வச்சிருக்கிறான், அல்ல பெரியார் தாசன் வச்சுக்கிட்டு ஈவேரா பெரியார் வச்சாரு அதுக்காக நான் வைக்கிறேன் தாடி வைப்பான் ஒருத்தன், அவன் சுண்ணத்தை நிறைவேற்றுறான்னு அர்த்தமா? எதுக்காக நீ அதை செய்யணும்? அல்லாஹ் சொல்லியிருக்கிறான், அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லியிருக்கிறாங்கன்னு செய்யணும். இந்த கோலம் நமக்கு முக்கியம் கிடையாது. இந்த கோலத்துல யாரும் சரி Islam த்துல அந்த மாதிரி கோலம் போட முடியுமா? அந்த சாமியார்கள் சொன்னதுனால எத்தனை பேர் வட்டி தொழில் விட்டவங்களா இருக்காங்க இந்து மதத்துல. அது சரியான வழின்னு சொல்லு. ஓ ஓன்றுதான் இருக்குன்னு தெரியலப்பா நீ, இதான் சரியான வழின்னு சொன்னா இதே மாதிரி தீர்த்த கொடுக்குற அங்கேயும் இருக்கலாம். அவங்க சொன்னதுக்காக வேண்டி வரதட்சணை வாங்காம கல்யாணம் பண்ண சங்கராச்சாரியர் சொன்னதுக்காக வேண்டி வரதட்சணை வாங்காம கல்யாணம் பண்ண எத்தனை பேர் இருக்கலாம். சங்கராச்சாரியர் சொன்னதுக்காக வேண்டி தண்ணி அடிக்கிற நிறுத்தின எத்தனை பேர் இருக்கலாம். தன்னுடைய வாழ்க்கையில எத்தனை நல்ல அம்சங்களை கடைபிடிச்சவங்க இருக்கலாம். அப்ப அவன்டையும் நல்லது வருதுன்னு சொல்லி போய் அங்க போய் வாங்கு, அவன் எந்த செய்திட்டு போய் வாங்குற, அவன்கிட்டையும் சில நல்லது சொல்லத்தானே செய்யறான். இது Islam ஏற்றுக்கிறதே கிடையாது. அதனால நல்லா விளங்கிக்கிறோமே, ஒரு மனிதன் வந்து இன்னொரு மனிதனை வந்து பக்குவப்படுத்துவாங்கிற சித்தாந்தமே முதல்ல தப்பு. என் உள்ளத்தின் மீது ஆதிக்கம் செலுத்தக்கூடிய அதிகாரம் எவனுக்குமே கிடையாது. உங்க உள்ளத்தின் மீது அதிகாரம் செலுத்துற அதிகாரம் உங்களுக்கே கிடையாதுங்க. இதுக்கு சில உதாரணங்களை பாருங்க. நான் சொல்றான், நான் உங்களுக்கு வந்து சொல்றேன் தொழுவுங்க, கேட்க மாட்டேங்கிறீங்க. செய்குல்லா சொல்றாரு, கேட்க மாட்டேங்கிறீங்க. ஒரு செய்தி ஒன்று சொல்லும் பொழுது அந்த சொல்லுக்கு சார்ஜ் ஏற்று சொல்லுவாங்க. சொல்றாங்க மட்டும் அந்த சார்ஜ் ஏற்று சொன்ன உடனே சொல்லுவோம் தானே சொல்றாங்க, உடனே சொல்லுறாங்க. அப்ப ஒரு சொல்ல என்ன இருக்கு? சார்ஜ் பவர் இருக்குது. அவர் நினைச்சாருன்னு சொன்னா எந்த போதனையும் உள்ளத்துல படுற மாதிரி சொல்லிவிடுவாரு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தான் இந்த செய்தி முடிவு வாங்க சொல்றான். முடிவு செய்தி சொன்னோடனே சார்ஜ் பண்ணிக்கிறான்ல, இது சார்ஜ் ஒண்ணும் கிடையாது, இவனை மூலச்செலவு பண்ணி வச்சிருக்கு. இது சொன்னா கேட்டு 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 கேட்டுன்னு சொல்லி மெஸ்மரிசம் பண்ணி வச்சதுனால இவன் கேட்கலாம். நல்லா கவனிக்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பெரிய தகப்பனார் அபூ தாலிப் அவங்களுக்கு தெரியும். அவர் Islam த்தை ஏற்றுக்கல, ஆனால் Islam த்துக்கு பல வகையில உதவியா இருந்தார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு நபி ஆகிறதுக்கு முன்னாடியும் உதவியா இருந்தார். அவர் தான் வளர்த்தாரு, அவர் தான் வியாபாரத்தை கற்றுக் கொடுத்தாரு, அவர் தான் கல்யாணம் பண்ணி வச்சாரு. Islam த்தை பிரச்சாரம் பண்ணும் பொழுது அவருக்கு எந்த பிரச்சனையும் வராம தன்னுடைய செல்வாக்கை பயன்படுத்தி அந்த உலகத்திலிருந்து வரக்கூடிய சில தீங்குகளை தடுத்திருக்கிறாரு. பல வகையில உறுதுணையா நின்றார். அவருக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, Islam த்தை பல தடவை சொல்றாங்க, திரும்ப திரும்ப சொல்றாங்க, மூத்தா ஒரு நேரத்திலேயே சொல்றாங்க, தந்தையே நீங்க Islam த்தை ஏற்றுங்க, ஒரு கலிமா மட்டும் சொல்லிக் கொடுங்க, உங்களுக்காக நான் அல்லாஹ்ட்ட வாதாடுறேன் அப்படின்னு சொல்லி காட்டுறாங்க. அவர் என்ன செய்யல, என்னுடைய அப்பன் பாட்டன் எந்த வழியில போனாங்களோ அந்த வழியில நான் மூத்தா போகணும்னு மூத்தா போயிட்டார் அபூ தாலிப். இத வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது ரொம்ப கவலைப்படுறாங்க. என்ன கவலை?
யார் யாரெல்லாம் வர்றாங்க, நம்ம பெரியத்தா எவ்வளவு சொன்னோம், எவ்வளவு அன்பு இருந்துச்சு மேல, நம்ம சொல்லி அவர் கேட்க மாட்டேன்றாங்க அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப ஒரு ஃபீலிங் பண்றாங்க. அப்ப அல்லாஹ் ஒரு வசனத்தை இறக்குனா, இன்னக லா தஹதி மன் அஹ்பப்த, நீ நினைச்சால்கெல்லாம் உனக்கு நேர்வழி காட்ட முடியாது, வலாக்கின் அல்லாஹ் யஹ்தி மன் யஷா, அவனாரு உங்களுக்கு நேர்வழி காட்டுவான். இது என்னத்துக்கு நான் சொல்ல வர்றேன்னா, அப்புறம் இந்த வார்த்தையில சார்ஜ் ஏற்றி உள்ளத்துல இறக்க முடியும்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூ தாலிப் பேசும்போது அந்த சார்ஜ் அதிகமா ஏற்றி அவருக்கு சொல்லி அவர் உள்ளத்துல ஏற்றுற மாதிரி ஆக்கிருக்கணும்ல. அப்ப ரசூலுல்லாஹ்வுக்கு ஏற்ற முடியாத சார்ஜ் வந்து இவன் ஏத்துறான். அல்லாஹ்வுடைய தூதருக்கு ஏற்ற முடியல, யாருக்கு ஏற்ற முடியல? சாதாரண தெருவுல ஒரு ஆள் இல்ல, அவங்க நெருக்கமான ஒரு உறவு, அந்த உறவினருக்கு சொல்றாங்க ஏற்ற முடியல. நூஹ் நபி மௌனுக்கு சொல்றாரு கேட்க மாட்டேன்ட்டான், மூணு கறிக்கு எப்படி செத்தான். அப்ப நூஹ் நபி மௌனுக்கு ஏற்றும் போது என்ன செய்யல, சார்ஜ் ஏற்றி அவருக்கு சொல்ல தெரியல. லூத் நபி அவருடைய பொண்டாட்டிக்கு சார்ஜ் ஏற்றி சொல்ல முடியல, அவங்களாம் நரகவாசி நல்லா சொல்லி காட்டுறான். அப்ப இப்படி மனைவிக்கு சார்ஜ் அது பெரிய விஷயம், குறை சொல்றது நான் சொல்லல, அவங்க தப்பு பண்ணிருக்கிறாங்களா இல்லையா, அவங்க செய்துங்கிறவர் அப்படி முரீதுகளை கண்காணிச்சுக்கிட்டு இருக்க முடியும் இருந்தா அல்லாஹ்வுடைய தூதர் வாழ்ந்த காலத்துல ஒரு சகாபி ஒரு தப்பு பண்ண முடியாது, பண்ணிருக்க கூடாது. அல்லாஹ்வுடைய தூதர் வாழும் பொழுதுதான் கிரிமினல் சட்டங்கள்லாம் நாட்டுக்கு அமல்படுத்தப்படுது. திருடினா கையை வெட்டு, இங்க இருந்தா வெட்டப்படுது, முஸ்லீம் சமுதாயத்திலிருந்து ஆரம்பிக்கப்படுது. விபச்சாரத்துக்கு கொள்றது இந்த சமுதாயத்தில் ஆரம்பிக்கப்படுது. இப்படி எல்லா விதமான குற்ற சட்டங்களையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு அமல்படுத்திருக்கிறாங்கன்னா ஒரு மனிதர் அப்படியெல்லாம் கண்காணிக்க முடியாது. ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷனுடைய உள்ளத்துல ஊடுருவ முடியாது. என்ன சொல்ல போனா அல்லாஹ்வுடைய தூதர் அதிகமாக செய்ய பிரார்த்தனை, அல்லாஹும்ம யா முகல்லிபல் குலூப், உள்ளங்களை புரட்டக்கூடியவனே, சபித் கல்வி அலா தீனிக்க, ஏன் கல்வை உன்னுடைய தீன்ல நீதான் உறுதியாக்கி வைக்கணும், ஏன் கல்பு என் மீது இல்லையா பாருங்க, கல்புகளை எல்லாம் புரட்டக்கூடியவனி, ஏன் உள்ளத்துல என்ன முடிவு இருக்குன்னு நான் தீர்மானிக்க முடியாது, அதை கூட நீ தான் தீர்மானிக்கணும். இந்த ஈமான கூட நீ மாற்றி அமைச்சு போடலாம். அதனால யா முகல்லிபல் குலூப், கல்புகளை மாற்றி அமைக்கக்கூடியவனே, சபித் கல்வி அலா தீனிக்க, என்னுடைய கல்வை உன்னுடைய தீனில நிலைப்படுத்தி வை அப்படின்னு அதிகம் அதிகமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதுதான் பிரார்த்தனை பண்ணிருக்கிறாங்க. நம்ம உள்ளத்தையே நமக்கு பக்குவப்படுத்தக்கூடிய அதிகாரம் இல்லை, அவனால்தான் தான் முடியுங்கும் பொழுது நாம் போய் அடுத்த ஆளுக்கு பக்குவப்படுத்தணும்னா என்ன அர்த்தம்? அல் கல்பு பைன இஸ்பஐனி மின் அசாபி ரஹ்மான், கல்பு என்பது ரஹ்மானுடைய இரண்டு விரல் விரல்களுக்கு இடையே இருக்கிறது. மனுஷனுடைய கல்பு ரெண்டு விரலுக்கு மத்தியில் அல்லாஹ் வச்சுட்டு இருக்கான் எல்லா கல்வையும். கல்லிபுவா கைதையஷா, நாடியவாறெல்லாம் அதை புரட்டி அமைப்பான் அப்படின்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதனால உள்ளத்தை பக்குவப்படுத்துமா செய்துன்னு சொல்லிட்டு போய் ஏமாறுற சித்தாந்தம் இருக்குது, அது அல்லாஹ் ஒருத்தனுக்கு தான் முடியும். அப்ப இந்த செய்துங்கிறவனை அல்லாஹ்வே நினைச்சான். என் உள்ளத்துல ஊடுருவி எனக்கு நேர் வழி அவன் டைரக்டா காட்டிடுவான், எனக்கு போதனைகள்ல சார்ஜ் ஏற்றி சொல்லி அதை கடைபிடிக்க வச்சிருவான்னு நினைச்சான்னு சொன்னா அவனுக்கு அல்லாஹ்வுடைய தன்மையை கொடுக்கணும். இது நபிமார்களுக்கு இல்லாத தன்மை, சஹாபாக்களுக்கு இல்லாத தன்மை, யாருக்குமே அல்லாஹ் கொடுக்காத தன்மை, அவனுக்கு மாத்திரம் உள்ள தன்மை. அப்ப இந்த மாதிரி அல்லாஹ்வை அடைவதற்கு, ஆன்மீகத்தை அடைவதற்கு, நம்மளை பக்குவப்படுத்துவதற்கு எந்த பயனுடைய தயவும் தேவையில்லை. எவங்கிட்டையும் போய் தீச்சை அடிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இது இன்னொன்னு கவனிக்கணும், முக்கியமான அம்சம்.
இதுல இந்த பக்குவப்படுறதுக்காக வேண்டி அவுலியாக்கள் துணையை கொண்டுதான் ஆன்மீகத்தை அடைய முடியும் தானே இன்னைக்கு கூட்டத்தில் வாதிக்கிட்டு இருக்காங்க. பெரிய முக்கிய தலைப்பு தானே. நான் சிந்திச்சு பார்த்தேன். அப்படின்னு பார்த்தா அந்த நம்ம இருக்கிறோமே, நம்ம தான் ஆன்மீகத்துல உயர்ந்த நிலையில் இருக்கிற வகையில பார்த்தா இவங்க சொல்லக்கூடிய இந்த வாதப்படி பார்த்தோம்னா அவுலியாக்களுடைய சவகாசத்தினால துணையோட தான் நம்ம எங்க அடைய முடியும், ஆன்மீகத்தை அடைய முடியும்னு சொல்றாங்க. அந்த அடிப்படையில பார்த்தா இந்த அவுலியாக்களை விட நமக்கு ஆன்மீகம் கூட இருக்கும்னு நினைக்கிற மாதிரி இருக்கு. ஏன் இன்ன ஆள் தான் அவுலியான்னு நம்ம கண்டுபிடிச்சா தானே அவுலியா சவகாசம் வைக்க முடியும். அவுலியான்னா அல்லாஹ்வுடைய நேசரு, அல்லாஹ் யார் யாரையெல்லாம் நேசிக்கிறாங்கிறத முதல்ல நம்ம கண்டுபிடிக்கணும். அல்லாஹ் அல்லாஹ்வுடைய நேசர் தான் என்ன அர்த்தம்? அல்லாஹ் யாரை நேசிக்கிறான் என்பதை நம்ம கண்டுபிடிக்க போறோம். அப்ப அல்லாஹ்வே பார்க்காத நம்ம அல்லாஹ் யாரையெல்லாம் நேசிக்கிறாங்கிறத முந்தைய கண்டுபிடிக்கிறோம்னு சொன்னா நமக்கு எவ்வளவு பவர்னு பாருங்க. உங்களோட ஒரு ஆள் அவுலியான்னு கண்டுபிடிக்கிறதே ஒரு ஆன்மீகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்னாரும் அவுலியான்னு எப்படி கண்டுபிடிச்சா அதே கண்டுபிடிக்க முடியும் போது ஏன் நேரம் போக முடியாது? நீ தான் சொல்ற அவுலியாவுடைய அல்லாவுடைய நேசர்களை பிடிச்சா போயிடலாம்னு. அல்லாஹ் யாரை நேசிக்கிறாங்கிறத அல்லாஹ் சொல்லி தராமலேயே நீ தான் கண்டுபிடிக்க முடியும்னு சொன்னா உனக்கு எவ்வளவு ஆன்மீகம் இருக்குது. நீ அந்த ஆளுக்கு வேற உயர்ந்த நிலையில இருக்கிற, அதை செஞ்சு பாருங்க. அந்த ஆன்மீகத்துடைய உச்சிநிலை நமக்கு தான் இருக்குது. யார் யாரு அவுலியாங்கிற லிஸ்டே நம்ம போடுறோமே. இப்ப நான் வந்து செய்குள்ளாவை நேசிக்கிறேன்னா இல்லையான்னு உங்களுக்கு தெரியுமாங்க? என் கிட்டத்தட்ட கூட அவர் இருப்பாரு, மனசுல வெறுத்துக்கு கூட நான் சிரிப்பேன். ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷனை நேசிக்கிறது கூட உங்களுக்கு கண்டுபிடிக்க முடியாது. நேசிக்கிறா நடிக்கவே செய்வான். உங்களை நான் நேசிக்கிறேன்னு உங்களுக்கு தெரியாது. உங்க நடிக்கிறதுக்கான வாங்க நேசி பிடிங்க நம்ம உங்க வெற்றின்னு நினைச்சது அப்படின்னு சொல்லுவோம். இது எல்லா மனுஷனையும் ஒண்ணுதானே. அப்ப உங்க பக்கத்துல உங்கள்கிட்ட வந்து நான் அன்பா பேசுற வச்சு இந்த புறச்செயலை வச்சு என்னை வந்து நான் நேசிக்கிறேன்னு நினைப்பீங்க. ஆனா உள்ளுக்குள்ள நான் எவ்வளவு கஷ்டத்தை வச்சிருப்பேன்னு உங்களுக்கு தெரியாது. அப்ப நம்மளோட பழகக்கூடிய ஒருத்தன் நம்மளை நேசிக்கிறானான்னு கண்டுபிடிக்க முடியாத நிலைமைதான் மனுஷனுக்கு இருக்குது. ஆனா இவன் என்ன சொல்றான்? அவுலியாக்களை போய் புரியுங்கிறான். அப்ப அதுக்கு என்ன அர்த்தம்? அவுலி அல்லாஹ் யார நேசிக்கிறாங்கிறது முதல்ல கத்துக்கங்கிறான். அல்லாஹ்வை நெருங்குறது தான் ஆன்மீகங்கிறான். ஆனா நம்மள அதுக்கு மேல நெருங்க வைக்கிறான். முதல் அல்லாஹ் யார் யார நேசிக்கிறாங்கிறத நீ கண்டுபிடிச்சிரு. இன்ன அவுலியா, சரி அவரை போய் புடி. ஏன்னா அல்லாஹ் என்ன யார நேசிக்கிறான்னு கண்டுபிடிச்சு எனக்கு அவன் நேரடியாக தொடர்பு கொள்ள முடியாதா? அப்ப முரண்பாடு, குழப்பம். அதுக்கு தான் ஆன்மீகம்னா குழப்பம்னு சொன்னாரு. ஆன்மீகம் தான் விளங்காதுன்னு சொன்னாரு. அதனால இதெல்லாம் ஆன்மீகம் கிடையாது. ஆன்மீகம் என்பது இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். அது டைம் முடியாது, சுருக்கம் வச்சுக்குவோம். ஆன்மீகம் என்பது சுருக்கமா நான் ஆரம்பத்துல வாழ்க்கை அந்த வசனத்துல அதுல அழகா சொல்லிக்கிறோம். அவங்க சொல்லிட்டு சரியத்து தரீக்கத்து ஹக்கீக்கத்து மாரிபத்து நாலு படித்தரம் ஆன்மீகத்துல படித்தரங்களை உண்டாக்கிருக்கான். ஒண்ணு சரியத்தான். நீங்க கேட்டா இதெல்லாம் நீங்க சரியத்துல இருந்து பேசுறீங்க, மனுஷனா இல்ல சொல்லுகிறது. இந்த மாதிரி நம்ம செயல்பாடுகளை மருத்துவங்களுக்கு சொல்ல முடியாது. அதுக்காக என்ன செய்யலாம் தெரியுமா? அது ஒரு வழி, சரியத்து வழி. நாங்க அதை கடந்து வழியில இருக்கிறோம், தரீக்கத்துல இருக்கிறோம். அது இன்னும் கொஞ்சம் கடந்தா என்ன செய்வோம்? ஹக்கீக்கத்துக்கு போவோம். அதுக்கு மேல போனா என்ன செய்வோம்? மாரிபத்துக்கு போவோம் அப்படின்னு சொல்லி இவன் செய்யற எல்லா தப்புகளையும் நியாயப்படுத்துறதுக்கு தான் இந்த பாதைகளை போட்டுக்கிட்டு இருக்கோம்.
நம்மளெல்லாம் சரியத்துன்றுவான், நீங்க சரியத்துல போறீங்க. ஒரே ஒரு கேள்வி, ஏன்பா இந்த நாலு இருக்குங்கிறீங்கள, இந்த நாலு இருக்குதுன்னு எதுல இருந்து தெரியுது? ஒரு பலவீனமான ஒரு Hadhees ஐ கொண்டாந்து காட்டு. Quran ஒரு வசனத்துல சரியத்து என்று இந்த மாதிரி ஒரு நிலை, தரீக்கத்துன்னு ஒரு நிலை, ஹக்கீகத்துன்னு ஒரு நிலை, வார்த்தைகளாக உண்டாங்க கேட்கிறேன். நீ சொல்லக்கூடிய சரியத்துங்கிறது வேண்டாம், சிரியத்துன்னு ஒரு கூட இருக்கு. சரியத்துன்னு சொன்னாலும் தரீக்கத்துன்னு சொன்னாலும் அகராதியில ஒரே அர்த்தம் தான், வழி பாதைன்னு அர்த்தம். தரீக்கான்னு அர்த்தம், பாதைன்னு அர்த்தம்ங்க. இந்த ரோடும் தரீக்கா, அது தென்காசி தரீக்கா, இது மதுரை தரீக்கா, அதான் தரீக்கா. தரீக்காங்கிறது ரோடுன்னு அர்த்தம், பாதைன்னு அர்த்தம். சரியத்து சாரின்னு சொல்றான்ல, சரியத்து சாரி அதுவும் அதே அர்த்தம் தான். சரியத்துக்கு அகராதியில வந்து ரோடு பாதைன்னு அர்த்தம். அரபுநாட்டுதான் சாரின்னு தானே போட்டிருப்பான், அந்த சாரி இந்த சாரின்னு போட்டிருப்பான். சரியத்துல சாரிங்கிறது. அப்ப ரோட்டுக்கு தான் சரி இந்த வார்த்தைகள்லாம் யூஸ் பண்றது உண்டு. சரி, சரியத்து தரிக்கத்து ஒரே அர்த்தம் தான். இந்த வகையில வித்தியாசப்படுத்தி சொல்றான்னு நமக்கு ஒண்ணு வழங்கல. அடுத்து ஹக்கீகத்துங்கிறான். ஹக்கீகத்துனா உண்மைன்னு அர்த்தம். என்ன, ஒருத்தன் உண்மை பேசினா நீங்க ஹக்கீகத்து பேசுறேன்னு சொல்லலாம். ஏழு மூணு பத்து ஹக்கீகத், இதுதான் ஹக்கீகத்து. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டா இது ஹக்கீகத்து. சாப்பிட்டுட்டு சாப்பிட்டீங்களான்னு கேட்டா என்ன செய்யறது? அது ஹக்கீகத்து. ஹக்கு ஹக்குன்னு சொல்றோம்லங்க, ஹக்கா பேசணும். ஹக்குன்னு ஹக்கீகத்து. ஹக்கீகத்துல இங்கதான் அர்த்தம். உள்ளது உள்ளபடி பேசுறது, உள்ளது உள்ளபடி பேசுறதுக்கு பேர் என்னது? ஹக்கீகத்து. இந்த அர்த்தம் தான் இருக்குது. அப்ப எல்லாரும் நம்ம ஹக்கீகத்தை கடைபிடிக்க தான் செய்வோம். நீங்க உண்மை பேசுனீங்கன்னா என்ன செய்வீங்க? நீங்க ஹக்கீகத்து வாழாக்கள், அவ்வளவு பேர் ஹக்கீகத்து வழியில இருக்கிறீங்க. பொய் பேசுறீங்கன்னா உங்கள்ட்ட ஹக்கீகத்து இல்ல, அவ்வளவுதான். ஹக்கீகத்துனா உண்மை. மாரிபத்துனா விளக்கம். மாரிபத்துனா என்ன அர்த்தம்? விளக்கம் ஞானம். விளக்கம் ஞானம்னா என்ன? அல்லாத இந்த மாதிரி மார்க்க விஷயத்தை நம்ம அறிஞ்சிருக்கிறோமா, அது ஒரு ஞானம். மற்ற மற்ற விஷயங்களும் கூட ஞானம் தான். எத்தனை விஷயங்கள் நம்ம அறிஞ்சிருக்கிறோம். இந்த துறையை பற்றி இவருக்கு மாறிபா இருக்குது, இந்த துறையை பற்றி இவருக்கு மாறிபா இருக்குது. இந்த மாதிரி இந்த இருக்காரு எலக்ட்ரிஷியன் உட்காந்துருக்காரு உட்காந்துருக்காருன்னா அவருக்கு எலக்ட்ரியை பற்றி மாறிபா இருக்கு, அவருக்கு ஒரு மாறிபா இருக்குது. இப்படி ஒவ்வொரு துறையில உள்ளவங்களுக்கு ஒவ்வொரு மாறிபா இருக்குது. இந்த அர்த்தம் தான் இருக்கிறத விட இவன் சொல்ற மாதிரி சரியத்துல ஒரு சாதாரண மக்களுக்கு ஒரு வழி, தரீக்கத்துங்கிறது கொஞ்சம் இருக்குது. நான்கு வழிகளாக பிரித்து சாதாரண மனிதனுக்கு ஒரு வழி, மேம்பட்டவனுக்கு ஒரு வழி, அதுக்கு மேம்பட்டவனுக்கு ஒரு வழி, அதுக்கு மேம்பட்டவனுக்கு ஒரு வழின்னு சொல்லி அந்த நாலு விதமாக அவங்க அதுக்கு என்ன பேர் சொல்லுவாங்க? நாலு வழிக்கு பேர் இருக்குங்க. இல்ல, நாலு வழிக்கே பேர். சரியத்து தரீக்கத்துக்கு அவங்க ஒரு வார்த்தை உண்டு. டக்குனு ஞாபகத்துக்கு ஒரு நினைவுள்ள ஒரு வார்த்தை தான். அதுக்கு நாலுக்கு நாலு வார்த்தையே உண்டு. அந்த மாதிரியான நான்கு படித்தரங்களை வந்து இந்து மதத்துல இருக்குங்க. அப்படியே இவன் அரபில் ஒரு வார்த்தையை போட்டு சொல்லியிருக்காங்க தவிர இவன் சொல்லக்கூடிய அந்த விளக்கம் பூரா எதுல இருக்குது? இந்து மதத்தினுடைய சித்தாந்தங்கள்ல தான் இந்த நான்கு விதமான படித்தரங்கள் இருக்கிறதாக அவங்க சொல்றாங்க. அப்ப இது அங்கிருந்து காத்திருக்காங்க தவிர Islam த்துல இப்படி நாலு படித்தரம் இருக்குன்னு நான் கேட்கிறேன். எல்லாத்துலயும் உயர்ந்த
பக்தி கிரியை
ஆமா கிரியை ஒண்ணு, முக்தி ஒண்ணு வச்சிருக்கோம்.
பக்தி
முக்தி தான் அந்த கடைசி இது மாறிப்பா முக்தி அடைகிறது. சரி விட்டுருங்க, பக்தி கிரியை முக்தின்னு வச்சிருக்கோம். இந்த மாதிரியான வார்த்தைகளை யூஸ் பண்றோம். அதை விட்டுருவோம், விஷயத்துக்கு வருவோம். இப்ப நான் கேட்கறது தெரியுமா, நாலு படித்தரம் இருக்குன்னு சொல்றேன். சரி ஒத்துக்குருவோம். உயர்ந்த படித்தரம் எது? மாரிபத்து. அதான் மேலான படித்தரம். அதுக்கு மேல படித்தரம் இல்லை. அந்த உயர்ந்த படித்தரங்கிறது என்ன? மனிதனே கடவுளாக மாறுவது. மாறிப்பாதான் என்ன அர்த்தம்? இவரே அப்படி மை மறந்து தன்னை மறந்து இவரே அல்லாவாக, அல்லாவே இவராக, அல்லாவுடைய பவர் சக்தி எல்லாம் கிடைச்சவராக மாறிவிடுவது மாறிபத்து. இதுதான் உயர்ந்த நிலை. இந்த உயர்ந்த நிலையை அடைஞ்ச ஒருத்தனை இந்த நானூத்தி ஐம்பது கோடி பேர்ல ஒரு ஆளை காட்டு. ஏண்டா ஒரே ஒரு ஆள் காட்டு? எப்ப எங்க காட்டுவான்? கடந்த காலத்து வரலாறுல காட்டுவான். எல்லாம் போய் பார்க்கல நீங்க கடந்தவர்கள் எப்படி இருந்தாங்க. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுலயும் ஒரு ஐம்பது பேர் இருந்ததாக ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறுல சொல்லுவான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல சொல்ல மாட்டான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுலயே ஒரு ஐம்பது பேர் இந்த மாதிரி இருந்தாங்கன்னு எப்ப சொல்லுவான்? இந்த ஜெனரேஷன் கம்ப்ளீட்டா காலியாகி அடுத்த ஜெனரேஷன் உட்காந்து சொல்லுவான், போன தலைமுறைகள்லாம் அந்த மாதிரி ஐம்பது பேருக்கு மேல இருந்தாங்க, இப்ப இல்லம்மா. ஏன்னா நானூத்தி ஐம்பது கோடி பேர்ல மாரிபத்தை அடைஞ்ச ஒரே ஒருத்தனை எனக்கு காட்டுவாங்க எந்த மார்க்கத்திலேயாவது. அவனே அல்லாவாக அல்லாவுடைய பவர் உள்ளவனாக ஒருத்தனை காட்டணும்னு சொன்னா இந்த உலகத்தினுடைய எல்லா பிரச்சனையும் அவனை கொண்டு தீர்வு ஏற்பட்டிருக்கோம்ப்பா. அவன் நினைச்சதான் செஞ்சு முடிச்சுட்டு போயிருப்பானப்பா. ஒருத்தனை காட்டு பார்ப்போம், என்கிட்ட கொண்டாந்து அவனை விடு பார்ப்போம். நான் ஒரு சோதனையில அவன் சராசரிக்கும் கீழே நான் காட்டுறேன். நீ அப்படி ஒருத்தனை கொண்டாந்து என்கிட்ட காட்டினா நான் ரெண்டு ரெண்டு மூணு டெஸ்ட் ரெண்டு மூணு கேள்விதான். அவன் நம்மளையே விட எவ்வளவு கீழே இருக்கான்னு நான் நிரூபிச்சு காட்டுறேன். சரியத்துன்னு நீ சொல்றிய, அதை விட கீழே நிலையில அவன் இருந்துட்டு இருக்கான். அப்படிப்பட்ட ஒருத்தனை தான் இவனால காட்ட முடியும். ஒருத்தனை காட்டு பார்ப்போம். அப்ப ஒரே ஒருத்தன் கூட.